பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு ஒன்றுமே செய்யாமல் தினம் தினம் வந்தாலும் மக்கள் மனதில் மாற்றம் வராது என காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கன்னியாகுமரியில் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியை மேடை பகுதியில் காணலாம்.
தொடர்ந்து பத்து வருடங்களாக ஆட்சி கட்டிலில் இருக்கின்றார்கள். இந்த பத்து வருடங்களாக பத்து வருடங்களும் மக்களுக்கு அவர்கள் சொன்ன வாக்குறுதியை எந்த நிலையிலும் நிறைவேற்றவில்லை. பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். இன்றைக்கு கடைசியாக அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், இப்படியெல்லாம் வந்து தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரையில் இது ஒரு பெரிய ஜனநாயக நாடு. இப்போ நேற்றைய முந்தா நாள் கூட அவர் வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, அமலுக்கு கொண்டு வந்திருக்கோம் சொல்லி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உள்ள சட்டத்தை இந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்போ அமலுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. இதன் மூலம் தெரிவது என்னவென்று சொன்னால், மக்களை பிரித்தாளுகின்ற முயற்சியில் மோடி அவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள். இதற்கு நிச்சயமாக மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். வரக்கூடிய தேர்தலில் மோடியினுடைய எதிர்ப்பு, அதாவது இன்றைக்கு பல்வேறு அவர்கள் சொல்லுகின்ற எந்த திட்டத்தையும் கொண்டு வராத காரணத்தால் தொடர்ந்து பல்வேறு போட்ட போராட்டங்களை காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. இன்றைக்கு கூட மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வருகை தந்தபோது அவர்கள் இதுவரைக்கும் எந்த விதமான திட்டங்களை, அறிவித்த திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம் என்ற வார்த்தையை அவர்கள் சொல்லவில்லை. ஆகவே மோடி மோடியினுடைய எதிர்ப்பு போராட்டங்கள் நிச்சயமாக காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு பலன் கொடுக்கும் என்பதுதான். அந்த அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு இந்த தேர்தல் நேரங்களில் மோடி அவர்கள் விமானத்தில், ஏன்னா அவர் வந்துட்டு போகலாம், டெய்லி வந்து வந்தது மாதிரி வந்துட்டு போகலாம். விமானத்தில் வந்து மக்களை வந்து மா மக்களுடைய மனசை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் தொடர்ந்து பத்து பத்து வருஷமாக மக்களை வஞ்சிக்கக்கூடிய நிலையில இருக்குது. மக்கள் பயன்படுத்தக்கூடிய இன்றைக்கு சமையல் எரிவாயுனுடைய விலை வந்து நூறுரூவா election வாரனால குறைச்சிருக்காங்க. அதே டைமில் பெட்ரோல் டீசல் விலை, இப்படி எல்லா நிலைகளையும் மக்களை துன்புறுத்தக்கூடிய அளவில் தான் மோடி அரசாங்கம் இருக்கிறார். ஆனால் அவருடைய பகல் கனவு இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக பலிக்காது.